ஹாய் கைஸ், நான் ஜெடி. இந்த விடியாத திமுக ஆட்சியில இன்னும் என்னென்ன கொடுமைகள்லாம் நடக்க போகுதுன்னு சத்தியமா தெரியல. எஸ், ரீசெண்டா ஆந்திராவை சேர்ந்த 18 வயசு பொண்ணை திருவண்ணாமலை ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ரெண்டு காம கொடூரனுங்க சேர்ந்து அந்த பொண்ணை ரொம்பவே கொடூரமா பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கானுங்க. ஆந்திராவை சேர்ந்த 18 வயசு பொண்ணும் அண்ட் அந்த பொண்ணுடைய அம்மாவும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கோவிலுக்கு போறதுக்காக பழங்களை ஏத்திட்டு வந்த ஒரு லாரியில லிப்ட் கேட்டு வந்திருக்காங்க. திருவண்ணாமலை ஏந்தல் பகுதியில நைட்டு ரோந்து பணியில இருந்த சுரேஷ்குமார் அண்ட் சுந்தர் இவங்க வந்த வண்டியை ஸ்டாப் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் கிட்ட நாங்களும் அந்த சைடு தான் போறோம், வாங்க உங்களை டிராப் பண்றோம்னு சொல்லி அந்த ரெண்டு பெண்களையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ சடனா அந்த அம்மாவை மட்டும் வண்டியில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணை கடத்திக்கிட்டு போயிட்டு ஒரு புதருக்குள்ள இந்த ரெண்டு ஈன பிறவிங்க சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கானுங்க. போலீஸ் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ரொம்பவே சென்சேஷனலா ஒரு விஷயம் நடந்திருக்கு. பட் நம்ம தமிழ்நாட்டுடைய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கிள் இப்ப வரைக்கும் இத பத்தி பேசாம சைலண்டா வாய மூடிக்கிட்டு இருக்காரு.